ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். குருவை தேடி புத்தகம் மூலம் ஞான சிந்தனை. இதில் இன்னைக்கு நாம் சிந்திக்க போகிற விஷயம் என்னென்னா, தேடல் ஒன்றில் குரு அவர்கள் முதல் வரியிலேயே சொல்லியிருக்கிற குருவில் இரு வகை உண்டு. ஒன்று நியத்த குரு, இன்னொன்று அநியத்த குரு. இறைவனால் நியமிக்கப்படாதவர் அநியத்த குரு. ஒருவருக்கு நற்பண்புகளை ஊட்டி மனதை தூய்மையாக்கி சீடனை மோட்ச மார்க்கத்துக்கு வழிநடத்துபவர் தான் அநியத்த குரு. இவரைத்தான் ஆங்கிலத்தில் மாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவருக்கு இந்த அநியத்த குரு எவ்வளோ பேர் வேணால் இருக்கலாம். அவர் ஒருவராக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வாழ்க்கையில் பல பேர்களை சந்திக்கிறோம். நம்ம ஸ்கூலில் இருக்கிற டீச்சர்ஸு, நம்ம உறவினர்கள், மிருகங்கள், இப்படி பலர் வந்து நமக்கு அநியத்த குருவாக இருக்க முடியும். இதே இறைவனால் நியமிக்கப்பட்டவர் தான் நியத்த குரு. அதாவது நான் வேறு கடவுள் வேறு அப்படிங்கிற துவைத்த பாவத்தை அழித்து நானும் கடவுளும் ஒருவரே அப்படிங்கிற அத்வைத்த பாவத்தில் செயல்படுறவர் தான் நியத்த குரு. இவரை தான் நம்ம சத்குரு அப்படின்னு சொல்கிறோம். இந்த சத்குரு வந்து நமக்கு பல ஜென்மங்களாக நம்மளோட தொடர்பில் இருப்பவர். இந்த சத்குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா, நம்மளை பல அநியத்த குருக்களிடம் அனுப்பி நம்மளை தேர்ச்சி பெற்ற பெற வைத்து நமக்கு ஆத்ம ஞானத்தை ஊட்டி நம்மளை உன்னதமான உயர்ந்த நிலைக்கு எடுத்து செல்வார். அந்த உயர்ந்த நிலைக்கு நம்ம போனதுக்கு அப்புறமா நம்மளை பரம்பொருளை நோக்கி அழைத்து செல்வார். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நியத்த குரு ஸ்தூல ரூபத்துல தான் நம்மளை வழி நடத்தணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதே உங்களோட சத்குரு யாரு அப்படிங்கிறத நீங்கள் தேடி கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்களோட பிறவி பலனை அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். அந்த சத்குருவே உங்களோட வாழ்க்கையை அவரே நல்ல முறையில் நடத்தி கொண்டு செல்வார். நீங்கள் உங்கள் சத்குருவை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அவர் யார் அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவிடுங்க. கண்டுபிடிக்கலைன்னா சீக்கிரத்தில் கண்டுபிடிச்சிடணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட இன்னையோட பதிவை நான் முடிக்கிறேன். இது வரைக்கும் இந்த சேனலை subscribe செய்யாதவர்கள் subscribe செய்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள்.